கருவுற்றால் ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் தாய், கருணையுற்றால் ஓராயிரம் குழந்தைகளுக்கும் தாயாகலாம் என்று வாழ்ந்தவர்தான் நம் புனித அன்னை தெரசா. இவர் கிபி 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் நாள் அல்பேனியாவில் பிறந்து 18வது வயதில் துறவரம் புகுந்து லொரோட்டோ சபை அருட்சகோதரியாகி இந்தியாவிற்கு ஆசிரிய பணி செய்ய வந்தார். இவர் திருமலர் தெரசாவை தன் பாதுகாவலியாக ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் இவர் பள்ளிக்கு செல்ல பேருந்தில் ஏறிய போது ஒரு ஏழை வயதானவர் சாலையோரம் உயிருக்கு போராடி கொண்டிருந்ததை கண்டார். சாலையில் செல்லும் யாரும் அவரை கண்டுகொள்ளவே இல்லை. நம் புனிதையும் தன் பயணத்தை தொடர்ந்தார். திரும்ப வந்தபோது அந்த மனிதன் அனாதையாக இருந்து கிடப்பதை கண்டு மனம் வருந்தி ஒரு முடிவெடுத்தார். தன் சபையை விடுத்து இந்திய குடியுரிமை பெற்று கிபி 1950ஆம் ஆண்டு முதல் ஏழைகள், முதியவர்கள், தொழுநோயாளிகள், அனாதை குழந்தைகளுடன் தனது சேவையை ஒரு காளி கோயிலில் ஆரம்பித்தார். எய்ட்ஸ் நோயாளிகளை தொட்டு பராமரித்தார். சாகும் தருவாயில் உள்ளவர்களை சுத்தம் செய்து உணவூட்டி அவர்கள் இறக்கும் சமயத்திலாவது கடவுளின் அன்பை உணர வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தார். இவரது சேவை நாடு முழுவதும் உலகம் முழுவதும் பரவ ஆரம்பிக்க பலர் பலவிதமான நன்கொடைகள், உதவிகள் செய்தனர். தினமும் 2 மணி நேரம் நற்கருணை முன் அமர்ந்து ஜெபிப்பதும், ஜெபமாலையை எப்பொழுதும் கையில் வைத்து அன்னையிடம் ஜெபிப்பதும் இவரது அர்ப்பண வாழ்வில் இவருக்கு ஏற்பட்ட துன்பங்கள், துயரங்கள், வேதனை, சோதனை, இடையூறுகள் அனைத்தையும் கடக்க முதன்மையான காரணமாயிருந்தன. இவரது அன்பு பணியும் அயராத உழைப்பும் உலகத்தையே அசர வைத்தது. பல பட்டங்கள், விருதுகள் இவரை தேடி வந்தன. எவற்றையும் இவர் விரும்பி ஏற்கவில்லை. ஏறத்தாழ 100 நாடுகளில் 517 தொண்டு நிறுவனங்கள் நிறுவப்பட்டன. சமூக சேவைக்கான நோபல் பரிசும் இவருக்கு வழங்கப்பட்டது. இவர் 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் விண்ணகம் சென்றார். நடமாடும் புனிதையாக வாழ்ந்த நம் அன்னை நமக்காக பரிந்து பேசும் புனிதையாக நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் 2016ஆம் ஆண்டு புனிதையாக உயர்த்தப்பட்டார். இவரது விழா செப்டம்பர் 5ஆம் நாள் கொண்டாடப்படுகின்றது. உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே, அடைக்கலம் கொடுத்தவன் அருளை பாடுவோம். பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க. ஆமென்.